அன்பு நெஞ்சங்களே, தவக்காலத்தின் இரண்டாம் நாள் சிந்தனையாக இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து நாம் பார்ப்போம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்ததன் மூலம் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மிக முக்கிய அடையாளமாக சிலுவை திகழ்கிறது. இது பாவ மன்னிப்பு, கடவுளின் அன்பு மற்றும் வெற்றியின் குறியீடாக பார்க்கப்படுகிறது. லத்தீன் வார்த்தையான கிரக்ஸ் என்பதிலிருந்து உருவான இது ஆரம்பத்தில் அவமானம் மற்றும் தண்டனையின் சின்னமாக இருந்தாலும் பின்னாளில் கிறிஸ்தவத்தின் அதிகாரப்பூர்வ அடையாளமாக மாறியது. சிலுவை என்பது ரோமானியர் காலத்தில் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்ற பயன்படுத்தப்பட்ட ஒரு கொடூரமான கருவியாகும். இது அன்பின் தியாகம், பாவ நிவாரணம் மற்றும் சாத்தானின் மீது இயேசு கிறிஸ்து பெற்ற வெற்றியை குறிக்கிறது. பாரம்பரிய நம்பிக்கையின்படி இயேசு சுமந்த சிலுவை சுமார் 15 அடி உயரமும் 8 அடி அகலமும் கொண்டதாக கூறப்படுகிறது. இன்றைய நாளில் கிறிஸ்தவ ஆலயங்களில், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயங்களில் ஆராதனைகளில் இது பயன்படுகிறது. இது கத்தோலிக்க திருச்சபை மற்றும் இதர கிறிஸ்தவ பிரிவினரால் இயேசுவின் பாடுகளை நினைவுபடுத்தும் ஒரு முக்கிய சின்னமாக கருதப்படுகிறது. சிலுவை மரணம் என்பது இயேசுவின் தியாகத்தையும் மனிதகுல இரட்சிப்பையும் மையமாக கொண்ட கிறிஸ்தவ இறையியலின் அடித்தளமாகும். நாளை சந்திப்போம்.